எங்க போயிருப்பான் அவன்? ஐயோ கடவுள், என்னது? ஐயப்ப சாமி கோயில் கூடுறது சிவபெருமான் வர்றாரு. சாமிக்குள்ளே குல்மால் நடக்குதுரோ.
Lift lift lift.
பகவானே, நீங்களா? உங்களுக்கே லிப்டா? இசை தமிழே செய்த அரும் சாதனை.
வண்டி அடியா, இடியா வண்டியா, நேரா போ, சீக்கிரம் சீக்கிரம்.
எங்க போறேள்? செத்த நாழி வண்டி ஆட்டாவே இருக்கும். இவாள்லாம் உங்க பக்த கோடிகள். அண்ணாரு, கோயில்ல பூஜை பண்ணும் போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி ஸ்கூட்டர்ல போகும்போது வந்திருக்கல.
எல்லாம் உன் நேரம் தாயா. ரோட பார்த்து வண்டி ஓட்டியா.
நான் எங்க ஓட்டுறேன், தானா போறது.
யோ அது நோ என்ட்ரியா, நோ என்ட்ரியா. ஐச மஜ்ஜாவ், ஐச மஜ்ஜாவ்.
பகவான் ஹிந்தி பேசலாமோ?
ஏன் பேசக்கூடாது?
இந்த ஊர்ல பேசினா தார் பூசிடுவா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஈஸ்வரா. ஹலோ ஹலோ, குருக்கள் சிவபெருமான் நோ என்ட்ரில கடத்திட்டு போறாரு. Catch him.
யோ யோ போலீஸ் வருதையா, போலீஸ் வருதையா.
Don't worry,
இவங்க வண்டி நிறுத்துங்க.
ஒன்னும் பயப்படாத, கெட்டியா புடிச்சுங்கோ.
எப்பா என்னையா இந்த குலுக்கு குலுக்குது? நீ சன்னிதானத்துல வேலை செஞ்சியா இல்ல சர்க்கஸ்ல வேலை செஞ்சியா?
சன்னிதானத்துலதான் வேலை செய்யறேன், உங்க போர்ல ஓடுறது. வண்டி ஆட்டாதே.
ஓட்டியா?
பகவானே, நேக்கு ஒரு ரேஷன் கார்டு கிடைக்கிற மாதிரி பண்ணப்படாத.
யோ ரெட்டியா, ரெட்டியா, பிரேக் போடியா, பிரேக் போடியா.
பகவானுக்கு ரெட்டா தன்னால கிரீன் ஆயிடும்.
ஐயோ ஐயோ பிரேக் போடியா, பிரேக் போடியா. ஐயோ ஐயோ ஐயோ.
அட, ஆர்வத்துல ஆம்புலன்ஸ்ல இருந்தே இறங்கிட்டேன். பகவானை வேண்டிக்கிறேன், நேரா சொர்க்கம் தான்.
ஐயோ,
பகவானே, தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன், உங்களுக்கு தீபாராதனை பண்றேன், அகில லோகத்துக்கும் படி அளக்கிறலே, நேக்கு இப்ப பசிக்கிறது ஏதானும் படி அளங்குளேன்.
பசிக்குதா? ஓ இந்த அப்படி
ஆ, பகவான் படி அளந்துட்டார். கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன், அப்புறமா சாப்பிடுறேன். டேய் சண்டாளா, பறந்துட்டேன்.
நிறுத்துங்கோ, நிறுத்துங்கோ, வண்டி நிறுத்துங்கோ.
எதுக்கு எதுக்கு?
இதுக்கு
ஓஹோ, பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யற மாதிரி பேஷா போயிட்டு வாங்கோ.
ஆ
பரமேஸ்வரா, ஆஹா, நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க.
ஏன் நோ என்ட்ரில போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
ஏன் சிக்னல்ல நிக்காம போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
நடையா ஸ்டேஷனுக்கு.
எதுக்கு?
பகவான் தான் உள்ள போட சொன்னார். நடப்போ.
அமெரிக்காவில இருந்து திரும்பி வந்தது இவர்தாங்கிறதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்?
டாக்டர், என் நண்பனோட மரணத்துக்கு அப்புறம் இவனை அமெரிக்காவுக்கு அமிச்சு படிக்க வைக்கத்தான் இவனுடைய அம்மாவும் அவனுடைய கூட பிறந்த மூணு பேரும் பம்பாய் போனாங்க. திரும்பி வரும்பொழுது என் அம்மா சித்த சுவாதீனம் இல்லாம வந்தாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஆனா பம்பாயில என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? இவன் தான் உண்மையான வாரிசுன்னு என்னால் எப்படி ஒத்துக்க முடியும்?
அங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும்ல? கூட வாங்க. Yes, come. How's
Is all right.
Switch on பண்ணுங்க. என்ன பாருங்க, என்ன பாருங்க, என்ன பாருங்க. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்ல போறீங்க. நீங்க உங்களை மறக்க போறீங்க. சொல்லுங்க, அந்த அம்மா படத்தை பார்த்த உடனே ஏன் சத்தம் போட்டீங்க? ஏன் சத்தம் போட்டீங்க? அவங்கள என்ன பண்ணாங்க? யார் என்ன பண்ணாங்க? சொல்லுங்க. தெரியல, தெரியல, தெரியல.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
எங்க அம்மா அடிக்காதீங்க, எங்க அம்மா அடிக்காதீங்க, எங்க அம்மா அடிக்காதீங்க, எங்க அம்மா அடிக்காதீங்க,
எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க. என் மகனை அமெரிக்காவுக்கு படிக்கிறதுக்கு அனுப்புறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு ஐயோ எங்களை எப்படி கொடுமைப்படுத்துறீங்களே.
ஊரை பொறுத்தளவு உன் மகன் அமெரிக்கா படிக்க போயிருக்கான். திரும்பி வரத்துக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆகும். உன் புருஷன் என்னடான்னா கோடிக்கணக்கான சொத்துக்களை இவன் வளர்ந்து ஆளாகி உன் கையெழுத்து வாங்கி இவன்கிட்ட ஒப்படைக்கணும்னு எழுதியிருக்கான். எங்க பிரச்சனையே இவன் தானே.
இவன் மேல போயிட்டா நீ மட்டும் தானக்கா?
கூட பிறந்தவங்க நாங்க பாசத்தோட பாத்துக்குவோம்.
பிற்காலத்துல இவனுக்கு பதிலா டெம்பரரியா ஒரு வாரிசு கொண்டு வந்துரும். No reaction brother, continue.
எங்க அம்மாவை அடிக்காதீங்க.
ஏய், நான் தான் சொல்றேன் இல்ல, உங்க அம்மாவை அடிக்க கூடாதுன்னா இத குடி, இல்ல அடிச்சா கொண்டுடுவோம்.
குடுங்க, குடிக்கிறேன். ஐயோ வேணாம்,
டேய், நீ குடிக்கல உங்க அம்மாவை அடிச்சே கொன்னுடுவேன்.
நான் குடிச்சிடுறேன், நான் குடிச்சிடுறேன்.
குடிக்காத. அது குடிச்சா நீ செத்து போயிடுவ. உன்னை அடிக்கிறது என்னால பார்க்க முடியலம்மா, அதனால இதை குடிச்சு செத்து போயிடுறம்மா. Tamil
இந்த வயசுல உன்ன மாதிரி தாய்ப்பாசம் உலகத்துல யாருக்குமே கிடையாது.
டேய், இந்த பணத்தை புதைச்சிட்டு வா.
இந்த குழிதான் உனக்கு கரெக்ட் மாப்பிள்ள. சொர்க்கலோகத்துக்கு போய் தேவகன்னியை டான்ஸ் எல்லாம் பாரு. ஓ,
நான் யாரு? நான் யாரு?
நீ யாருன்னு உனக்கே தெரியலையா? கடவுள் உன்னை காப்பாத்துவார்.
என்னை விட்டுட்டு போகாதீங்க அக்கா.
அக்கா,
Thank you doctor.
வக்கீல் சார், இப்போ உங்களுக்கு சந்தேகம் தெரிஞ்சுச்சா?
இல்ல, இன்னும் ஒரு சின்ன சந்தேகம்.
இன்னுமா?
இவர் அம்மாவை இவர் கண்ணு முன்னாடியே அடிச்சதையும் இவர் விஷம் சாப்பிட்டதையும் இவர் எப்படி டாக்டர் மறந்தாரு?
இவர் குடிச்ச விஷம் லேசா இவர் மூளையை பாதிச்சதுனால அஞ்சு வயசு வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறதை மறந்துட்டார். இப்ப தன் தாயோட போட்டோ பார்த்ததும் பழைய விஷயங்கள்லாம் நினைவுக்கு வந்துருச்சு.
டாக்டர், மயக்கம் தெளிஞ்ச உடனே நான் இவரை கூட்டிட்டு போலாம்ல?
தாராளமா கூட்டிட்டு போங்க.
Very kind of you.
Police Tamil அழகனை துரத்திட்டு போயிருக்கா. என்னடா சொல்றீங்க?
இது ஒட்டின மீச கீழே விழுந்துருச்சா, அதனால அவரை டூப்ளிகேட்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
கல்யாண பொண்ணோட அப்பா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், அதனால ஒரு போலீஸ் படையே அவன் பின்னால போயிட்டு இருக்குது.
எங்க அங்க இருந்தா மாட்டிக்க போறோம்னு நீங்க ரெண்டு பேரும் ஓடியாந்துட்டீங்க இல்ல?
ஐயோ, என் தம்பி பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டானே.